ஒரு 6லேருந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி டிவியில் ஒரு ஆட் வந்துச்சு, கொஞ்சமாக குடிக்கும் கொஞ்சமாக குடிக்கும்னு சொல்லி. அந்த ஆட் எதுக்காக வந்துச்சுன்னா சுசுக்கியோட புது ஆக்சஸ் 125 வந்துச்சு. அது வந்து கொஞ்சமாக குடிக்கும் அதிகமாக மைலேஜ் கொடுக்கும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்த ஒரு ஸ்கூட்டர் 7 வருஷமாக நிறைய மக்களால் விரும்பப்பட்டு இப்போ புதுசாக ஒரு அப்டேட்டும் சுசுக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம கூட Suzuki Access125 இருக்குது. இது 2025 எடிஷன். இப்போ தான் ரீசெண்டாக ஆட்டோ எக்ஸ்போவில் ரிவீல் பண்ணாங்க. அந்த மாடல் தான் இந்த Suzuki Access125 new version எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது கொஞ்சமாக குடிக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த புது மாடல் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Special thanks to Surabhi Suzuki Madurai. உங்களுக்கு இந்த புது ஆக்சஸ் பற்றி என்கொயரி இல்லை டெஸ்ட் டே அப்படின்னா சுரபி சுசுகி காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஸ்கூட்டர் சுரபி சுசுகி வந்துருச்சு. அதே மாதிரி சுரபி சுசுகி அவைலபிள் லொகேஷன்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் சுசுகி பைக்ஸ் இல்லை ஸ்கூட்டர் வாங்கணும்னு வச்சிங்கன்னா சுரபி சுசுகி காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஒரு ஸ்கூட்டர் நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஸ்பேஸ் அதிகமாக இருக்கா, கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கா, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி டிசைன் எப்படி இருக்குன்றதையும் பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த புது Access125 டிசைனில் என்ன புதுசாக பண்ணியிருக்காங்க, அந்த டிசைன் எப்படி இருக்குது வாங்க பார்க்கலாம். 2025 Suzuki Access125 டிசைனை பற்றி பேசி ஆகணும். புது டிசைன் ஸ்டைலிஷாக இருக்குது. பட் பழைய டிசைன் 7 வருஷமாக இருந்துச்சு, பெரிய மாற்றம் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் ஆன் தான் பண்ணாங்க. இப்போ தான் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ரெஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. பழைய டிசைன் வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வயசானவங்க இருக்காங்க அவங்களுக்கு பிடிக்கும், ஒரு மிட் ஏஜ் பீப்புள் அவங்களுக்கும் பிடிக்கும், ஸோ லேடிஸ்க்கும் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைன் லாங்குவேஜில் தான் பண்ணியிருந்தாங்க. பட் Suzuki Access125 நான் மேக்ஸிமம் வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அது ஜென்ஸுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகக்கூடிய ஸ்கூட்டர்னு சொல்லி. பட் இப்போ இந்த புது அப்டேட்டில் அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டைலிஷாக மாற்றி எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்க மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மிட் ஏஜ் பீப்புள்ஸ், பெரியவங்க அண்ட் லேடிஸ் 3 பேருக்குமே இந்த ஸ்கூட்டர் ஆப்டாக இருக்க மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது டிசைனில் தான் ஸ்டார்ட்டே ஆகும். ஃபர்ஸ்ட் ஹெட்லாம்ப் வந்து எல்இடி ஹெட்லாம்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்இடி தான் இருந்துச்சு. பட் ஹெட்லைட்டோட சைஸ் சின்னதாக இருக்குது, இந்த கவுலிங் சின்னதாக இருக்குது. ஸோ இதை சுற்றி கொடுத்துருக்க குரோம் எலிமெண்ட்ஸுமே கொஞ்சம் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கவுல் இருக்குது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. கலர் வந்து மொத்தம் 5 கலர் ஸ்கீம் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் டியூல் டோன் கலர்ஸாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சிங்கிள் டோன் கலர்ஸாக தான் கொடுக்குறாங்க. 3 வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்குது, standard, special and ride connect. நம்ம கூட ரைட் கனெக்ட்ன்ற டாப் வேரியன்ட் இருக்குது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றதை பார்ப்போம். அது வந்து ஃப்ரண்ட் ஆப்ரான் டிசைனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சொல்ல போனால் ஸ்லீக் ஆக்கியிருக்காங்க. ஸ்லீக் அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. முதல் டிசைன் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். அதே மாதிரி பேனல்ஸை இங்கே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. முதல் இருந்த மாடலில் அந்த பேனல் இவ்வளோ தூரத்துக்கு வரும். இந்த ஆப்ரான் சின்னதாக தான் இருக்கும். இது ஃப்ரண்ட் ஆப்ரான் சொல்லுவாங்க. ஸோ இது சின்னதாக தான் இருக்கும். இந்த சைட் ஃபேரிங் வந்து அப்படியே ஃபுல்லாக இது வரைக்கும் வரும். பட் இப்போ அதை வந்து இங்கே கட் டவுன் பண்ணி இந்த போர்ஷனே கொஞ்சம் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இண்டிகேட்டர் இங்கே வந்துடுது. இங்கே வந்துட்டு இருந்த டிஆரில் இப்போ சென்டரில் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மாதிரி யூ ஷேப்பில் இருக்குது. டிஆர்எல் இங்கே இருக்குது. அதுக்கு மேலே சுசுகி பேட்ஜ், அதுக்கு கொடுத்துருக்க அந்த கார்விங் டிசைன் நல்லா இருக்குது. இங்கே நம்பர் பிளேட் ஹோல்டர் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த ஃப்ரண்ட் டிசைனே பழைய மாடல் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லீக்காக இருக்குது, ரொம்ப கிடையாது, ரொம்ப குட்டியாயிருச்சு அப்படின்னு சொல்ல வரல. மொதல் மாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராடாக இருக்கும், ஏன்னா அந்த டிசைன் எலிமெண்ட்ஸ் அப்படி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஸ்டைலிஷாக மாற்றினால கொஞ்சம் சின்னதாக தெரியுது. ஃப்ரண்ட் ஃபெண்டரோட சைஸும் கொஞ்சம் சின்னது தான். ஃப்ரண்ட் டயர்ஸ் வந்து 90/90 12 இன்ச்சஸ் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. இது ரைட் கனெக்ட்னால டிஸ்க் பிரேக்ஸ் வந்துருது. ஸ்பெஷல் எடிஷன்லேயே உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் வந்துடும். ஃப்ரண்ட் டிஸ்க் ஷார்ப்பாக தான் இருக்குன்னு சொல்லணும். பட் இந்த அலாய் வீலில் யூஸ் பண்ணிருக்க அந்த பெயிண்ட் வந்து கொஞ்சம் ஒரு டோன் ஏற்றுன மாதிரி இருக்குது. முதல் இருந்த மாடலில் கொஞ்சம் அலாய் வீல் பெருசாக வெளியே தெரியாது. பட் இதில் வந்து அந்த கலர் டோன் கொஞ்சம் தூக்கி காமிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அது நான் பார்த்தது, நான் ஃபீல் பண்ணுறதை சொல்கிறேன். ஃப்ரண்ட்டில் இந்த மாற்றம் தான் நடந்திருக்கு. ரவுண்ட் ஷேப் சைட் மிரர்ஸ் அது குரோம் மிரர்ஸாக வந்துருது. ஸ்பெஷல் எடிஷன்லேருந்தே உங்களுக்கு குரோம் மிரர்ஸ் வந்துடும். ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் வந்துருது. புதுசாக இங்கே ரெஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஒரு ரெஃப்ளெக்டர், அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு ரெஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சைட்லையும் இப்போ இன்கேஸ் ஒரு இருட்டான ஏரியாவில் போகிறீங்க அப்படின்னா அது ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ளோர் போர்ட் சேம் லெவல் தான். பட் இந்த இன்னர் பேடிங்ஸ், அதை பேடிங்னு சொல்லுவோம். ஸோ அதோட டிசைனை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. சைட் பேனலில் ஒரு சின்ன மாற்றம் எனக்கு தெரியுது. இந்த பேனலோட லெவலை வந்து இங்கே வரும்போது கொஞ்சம் சின்னது பண்ணிட்டாங்க. அப்படியே மொதல் கொஞ்சம் இந்த இடத்துல ப்ராடாக இருக்கும், இப்போ கொஞ்சம் சின்னது பண்ணியிருக்காங்க. ஃபுட் பெக்ஸ் நல்லா குரோம் கலரில் வெயிலுக்கு அதுக்கும் மின்ற மாதிரி இருக்குது. ஓகே, இங்கே ஆக்சஸோட பேட்ச் 125ன்ற பேட்ச் எடுத்துட்டாங்க. இங்கே எஸ்சிபி அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இங்கே கொடுத்துருக்க எக்ஸாஸ்ட் ஸ்கேன் இதெல்லாமே சேம் தான். டெய்ல் போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த போர்ஷனை பார்க்கும்போது எனக்கு எந்த பைக் ஞாபகம் வருது அப்படின்னா சுசுகி ஹயபுசா. எதையாவது சொல்லாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இது வந்து நான் அந்த டெய்ல் லேம்பை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஹயபுசாவோட அந்த டெய்ல் போர்ஷன் இப்படி தான் இருக்கும். டிசைனை பாரோ பண்ணியிருக்காங்க, பட் சேம் அப்படியே இருக்குன்னு சொல்லலை. நான் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஹயபுசாவோட ஃபோட்டோ அண்ட் சுசுகி ஆக்சஸோட டெய்ல் போர்ஷன் ஃபோட்டோவும் பாருங்கள். கொஞ்சம் அந்த சுசுகியோட ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு. அது எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டெய்ல் லேம்ப் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் மட்டும் பல்பாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல என்ன எக்ஸ்டர்னல் ஃபியூல் டேங்க் தான் முதலே இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கீ வந்து ஆஃபில் இருக்குது. ஆன் பண்ணால் ஆன் பண்ணுறோம். அந்த ஆன் பண்ணும்போது நீங்கள் லைட்டாக உள்ள அமுக்கி ஆன் பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த ஃபியூல் டேங்க் ஏரியா ஓப்பன் ஆகும். இங்கே வந்து ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். Because access owners நிறைய பேர் ஃபேஸ் பண்ண ஒரு இஷ்யூ, அந்த கேப் ஓப்பன் ஆக மாட்டேது, தண்ணி பட்டு ரஸ்ட் ஃபார்ம் ஆகி ஓப்பன் ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை சரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இந்த டோர் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ஃபியூல் கேப்புமே பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இது காஸ்ட் கட்டிங்காக ஒரு சைடு தெரிஞ்சாலும் ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இவ்வளோதான். நான் நார்மலாக தான் விட்டேன், பட் க்ளோஸ் ஆயிடுச்சு. வராது, அகைன் திரும்பி தான் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறோம், அகைன் இப்படி விட்டோம் அப்படின்னா க்ளோஸ் ஆயிரும். சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபைன். அதுக்கப்புறம் பாட்டம் ஆஃப் the tail எல்லாமே சேம் தான். சுவிச்சஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஆஃப், ஆன், செல்ஃப் ஸ்டார்ட் அந்த பட்டன் இங்கே வந்துட்டு பழசு தான். அண்ட் கீழே ஹசர் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பாஸ் லைட், இப்போ வந்து ஹை பீம் பாஸ், இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான விஷயம். இப்போ ஒரு இடத்துல நம்ம ஓவர்டேக் பண்ணுறோம், ஹை பீம் இப்படி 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 அமுக்க வேண்டியதில்லை, பாஸ் மட்டும் அமுக்குனா போதும். அது கொஞ்சம் கன்வீனியன்ஸ். அதுக்கப்புறம் இண்டிகேட்டர் ஸ்விட்ச் அண்ட் ஹார்ன்.
இது ஆக்சஸோட ஹார்ன் தான். அதுக்கப்புறம் கீழே USB B board with லைட்டோட கொடுத்துருக்காங்க. நைஸ். இங்கே ரைட் கனெக்டோட பேட்ச் வந்துருது. கிளஸ்டர் வந்து இது ரைட் கனெக்ட்னால டிஜிட்டல் கிளஸ்டர் வரும். அதே ஸ்பெஷல் எடிஷன் போயிட்டீங்க அப்படின்னா அனலாக் தான், பட் சுற்றி லைட் வரும், ஒரு சின்ன டிஜிட்டல் வரும், அதில் ரீடவுட்ஸ்லாம் இருக்கும். பட் இது வந்து டிஜிட்டல். இதில் என்னென்ன இருக்குன்றதை வாங்க பார்ப்போம். கிளஸ்டரோட யூஐ பார்த்தோம் அப்படின்னா கோ அப்படின்னு சொல்லி வருது. இது வந்து எல்சிடி டிஜிட்டல் கிளஸ்டர். இங்கே ஐ பட்டன் வந்து ப்ளூடூத் பட்டன், சுற்றி எல்லா இண்டிகேஷன்ஸும் வந்துருது. அதில் ஈகோ மீட்டர் வந்துருது. மேலே engine malfunction light, high beam, warnings and indicator, ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. மோட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பேரிங் மோட், அந்த ப்ளூடூத் குரிய செட்டிங்ஸ்லாம் வரும். அதுவே இந்த செலக்ட் பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பேட்டரியோட வால்ட், அதுக்கப்புறம் ஓடோமீட்டர், ட்ரிப் ஏ, ட்ரிப் ஏல ஆவரேஜ் மைலேஜ் இப்போ நான் ஓட்டிட்டு வந்ததுலேருந்து 46.9 கொடுத்துருக்கு. Okay, and trip B, trip பியோட average mileage and average mileage. மேலே டைம் காமிச்சிருது, fuel gauge level, engine temperature காமிக்குது, இது நல்ல விஷயம். அண்ட் சென்ட்ரல் ஸ்பீடோமீட்டர் வந்துடுது. ஸோ இந்த விஷயங்கள் இந்த ஸ்கூட்டரில் இருக்குது. இப்போ நீங்கள் மொபைலை பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இதிலே வரும். கால் நோட்டிஃபிகேஷன், எஸ்எம்எஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். மொபைலோட வெஹிக்கிளோட டேட்டாஸையும் நீங்கள் வந்து ரைட் கனெக்ட் அப்ளிகேஷனில் செக் பண்ணிக்கலாம். ஸ்கூட்டரை வந்து maximum family persons family usage use பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு தேவைப்படுறது ஸ்பேஸ் தான். Under seat storage, floor board storage, அது மட்டும் இல்லாமல் இப்போ எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜும் இந்த ஆக்சஸ் 125ல சுசுகி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் அண்ட் கம்ஃபர்ட் ஆக்சஸ் 125 எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க பார்ப்போம். ஒரு ஸ்கூட்டர் நம்ம வாங்குறோம்னா அதில் அதிக ஸ்பேஸ் இருக்குன்னு நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் 2லேருந்து 3 பேராக போகணும்னு நினைப்போம். அந்த ரெண்டு கன்ஸ்டனுக்குமே இந்த ஆக்சஸ் 125 சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன், அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. சீட்ஸ் வந்து நல்லா லென்த்தான சீட்ஸாக இருக்குது. பழைய சீட் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக தெரியுது. Because எங்ககிட்ட ஒரு ஆக்சஸ் 125 இருக்குது. அதை பக்கத்தில் நிப்பாட்டி பார்க்கும்போது சீட் கொஞ்சம் பெருசாக இதில் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சீட்டோட லெவலை கொஞ்சம் லோ ஆக்கியிருக்காங்க. அந்த ஃபோம் லெவல் வந்து கொஞ்சம் லோ ஆக்குன மாதிரி தெரியுது. Because நான் லைவாக வச்சு பார்த்துட்டு அப்படியே கொண்டு வந்தேன், கம்பேர் பண்ணி சொல்லலாமே ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காண்டி. பார்க்கும்போது சீட் கொஞ்சம் லென்த்தாகவும் கொஞ்சம் லோவர்டாகவும் இருக்கும். லோவர்ட் இந்த சென்ஸ், ஸோ உள்ள இருக்க அந்த ஃபோம் கேக் வந்து கொஞ்சம் லெவல் கம்மி பண்ண மாதிரி தோணுது. ரெக்ஸின்லாம் சேம் தான். அடுத்து கிராப் ரயில், இது வந்து இந்த உட்காந்தோடனே லேடிஸ் ஒரு சைடாக உட்காடுறாங்க, இல்லை பின்னாடி யாரும் ஜென்ஸ் உட்காராங்க கூட ரெண்டு சைடு பிடிச்சிப்பாங்க, பிடிக்கிறதுக்காக கொடுத்துருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்னதான மாதிரி இருக்குது. ஓவரால் இந்த ஸ்கூட்டரில் நிறைய இடத்துல சைஸ் சின்னது பண்ணியிருக்காங்க. 3 பேர் தாராளமாக நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்து போக முடியும். அந்த அளவுக்கு சீட் கொடுத்துருக்காங்க. மொதலும் ஆக்சஸ் இப்படி தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பெருசு பண்ண மாதிரி தோணுது. அது வந்து நான் பக்கத்தில் வச்சு பார்த்தனால உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ளோர் போர்டு நல்ல லென்த்தான ஃப்ளோர் போர்டு. உள்ள ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டை தாராளமாக வச்சுக்க முடியும். வச்சக்கப்புறம் இங்கே நீங்கள் பொருள் வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஹூக் இருக்குது, கீழே ஒரு ஹூக் இருக்குது. அண்ட் then புதுசாக 2 க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆக்சஸில் ஒரு விஷயம் இல்லாமல் இருந்தது வந்து க்ளோ பாக்ஸ் தான். இப்போ சார்ஜிங் போட்டிருக்கு, சார்ஜ் போட்டு பாக்கெட்டில் தான் வைக்கணும். இப்போ இங்கே என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன சி டைப் கேபிளோ ஒரு நார்மலான சார்ஜர் கேபிள் இருந்துச்சு அப்படின்னா சார்ஜ் பண்ணி உங்கள் மொபைல் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கன்வீனியன்ட். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பைக்கு துடைக்கிற துணி இதெல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது அவசரமாக ஒரு பொருள் வாங்கிட்டு போறீங்கன்னா கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம்ல. அது மாதிரி ரெண்டு சைடில் க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, சிங்கிள் க்ளோ பாக்ஸ் கிடையாது. இதுவுமே ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ஸ்பேஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு. அண்ட் கம்ஃபர்ட் மேட்டர்ஸ். இப்போ நான் சீட்டை பார்த்தேன், நல்லா இருக்குது, பெருசாக இருக்குன்னு சொன்னேன். பட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தே ஆகணும். எர்கனாமிக்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எர்கனாமிக்ஸ்க்கு ஸ்கூட்டரில் மிக முக்கியமான விஷயம் இந்த ஃப்ளோர் போர்ட் ஸ்பேஸ். Because இது கூட தான் நம்ம காலை விட்டுட்டு நம்ம ஸ்கூட்டர் நிமிக்க போகிறோம். இப்படி எடுக்கும் போது ஈஸியாக இருக்கணும்னா அந்த ஃப்ளோர் போர்ட் பெருசாக இருக்கணும். ஸோ இப்போ எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, because floor board level கொஞ்சம் பெருசு. ஒரு சில ஸ்கூட்டரில் ஃப்ளோர் போர்ட் சின்னதாக இருக்குது, அது வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கலாம், கால் உள்ள பிடிக்க போகிறது இல்லை. பட் இருந்தாலும் இது கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்கு இல்லையா? ஏறலாம். 103 கிலோகிராம் வெயிட்டு, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. 100 கிலோவுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்காம டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ எர்கனாமிக்ஸ் ஈஸியாக இருக்குது. கம்ஃபர்ட் கிரவுண்ட் ரீச் வந்து நான் 5.8 ஃபீட்டு, எனக்கு ரெண்டு ஃபுட்டுமே ப்ளேஸ் ஆயிடுச்சு, முட்டு மடங்கி தான் இருக்குது. ஓகே, ரைடிங் போஸ்டர், இப்போ நான் நிமிர்ந்து உட்காந்துருக்கேன், போஸ்டர் இப்படி தான் இருக்குது. ஹேண்டில் பார்ஸ் கொஞ்சம் கீழே தான் இருக்குது, இப்படி நீங்கள் பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது, குனிகிற மாதிரி இல்லை. நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஸ்கூட்டர் லெவலில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து கொஞ்சம் சின்னதான மாதிரி தெரியுது. மொதல் கம்பேர் பண்ண கொஞ்சம் தான், எல்லாமே ரொம்ப ரொம்ப சொல்லலை நான். நோட் this point, எல்லா இடத்துலையுமே சின்னதாக இருக்குன்னு சொன்னது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சின்னது தான், ரொம்ப சின்னது இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த காம்பேக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இந்த ஸ்கூட்டர் வருதுன்னு சொல்லலாம். ஸோ ஸ்பேஸ், கம்ஃபர்ட் இதெல்லாமே நல்லாயிருக்கு. நான் உட்காந்ததுக்கப்புறம் ஸ்பேஸ் பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். நான் நல்லா தள்ளி தான் உட்காந்துருக்கேன், முன்னாடி ஸ்பேஸ் இருக்குது. ஓகே, நான் எப்பயுமே உட்கார்ற மாதிரி உட்காந்துருக்கேன். ஸோ இன்னுமே கொஞ்சம் தள்ளி உட்காரனே. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை அப்படின்னா அதுக்கு இந்த ஸ்கூட்டர் சூட்டபுளாக இருக்கும். இல்லை ஒரு அடல்ட் ரெண்டு கிட் அப்படின்னா அதுக்கும் சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா கன்ஸ்டன்ட்டுக்கும் இந்த ஆக்சஸ் செட் ஆகும் அப்படின்றதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் இன்ஜின் நோட்டில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ். இப்போ நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறோம், முதல்ல இருந்த அந்த ஸ்ப்ரிங் நாய்ஸ், ஒரு நாய்ஸ் கேட்கும், அது இப்போ கேட்கல, எங்கேயுமே அது கேட்கல. Because நாங்கள் வச்சுருக்க அந்த ஸ்கூட்டரில் கேட்கும். ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணும் போதே கேட்கும். இது ஒரு மாதிரி ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகுது. அந்த நோட்டுமே கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லலாம். உண்மையாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் கீயும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, புது கீ. ஸோ கீ வந்து நார்மல் கீ தான், மேலே இருக்க அந்த போர்ஷன் மட்டும் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கீ ஹோல் செட்டிங்குமே மாறி இருக்கு. முன்னாடி திருகுனா ஃபியூல் லிட்டு, பின்னாடி திருகணும்னா சீட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். சீட் கீழே இருக்க ஸ்பேஸ் தான் மேட்ரு. இந்த ஆக்சஸ் 125ல இப்போ பூட் ஸ்பேஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. மொதல் வந்து 21.4 லிட்டர் தான் இருந்துச்சு, இப்போ 24.4 லிட்டர் ஆக்கியிருக்காங்க. ஓகே, ஹியூஜான ஸ்பேஸ். மொதலே ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் தாராளமாக வச்சுக்க முடியும். இப்போ வந்து ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் அது போக பொருள் வச்சுக்கலாம். இல்லை ஹெல்மெட்டை நான் ஏன் உள்ள வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதனால் ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் இருக்குது, அதிகமான ஸ்பேஸ் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்னா அதே மாதிரி பொருளும் அதுக்கு ஈக்குவலாக ஏற்றிட்டு போனாலும் உங்களுக்கு இந்த ஸ்கூட்டர் செட் ஆகும். அப்படின்னும் போது ஓகே, இந்த ஸ்பேஸை நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸ்பேஷியஸ் ஸ்கூட்டர்னு சொல்லலாம், அதே மாதிரி கம்ஃபர்டபுளான ஸ்கூட்டர்னு சொல்லலாம். இந்த ஸ்கூட்டர் லென்த்தாக இருக்கனால நிறைய பேருக்கு கொஞ்சம் பழகுறதுக்கு டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் அதை பின்னாடி கொஞ்சம் லென்த்தாக இருக்கனால. ஸோ அது நான் ஃபீல் பண்ணது, அதனால சொல்கிறேன். இப்போ நார்மல் ரேசெட்டாரோ ஆக்டிவா டியோ இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி யூஸ் பண்ண இது கொஞ்சம் லென்த்தாக இருக்கனால அது கொஞ்சம் பழகுறதுக்கு லேட் ஆச்சு. பட் இருந்தாலும் பழகிடுச்சு. ஃபைனலாக ஸ்கூட்டர் எப்படி இருக்குது ஓட்டுறதுக்கு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம், ஒரு டெஸ்ட் டே பார்ப்போம்ல. ஸோ அதனால் இந்த ஸ்கூட்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத நான் ஒரு டெஸ்ட் டே பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்ற என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். வாங்க போகலாம். இந்த ஸ்கூட்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இன்ஜினை பற்றி பார்த்தே ஆகணும். 125 cc engine, 10.2 horse power, 8.4 Nm torque. முதல் வந்து 10.5 ஹார்ஸ் பவர், இப்போ 0.3 ஹார்ஸ் பவர் கம்மி பண்ணியிருக்காங்க. பட் 0.2 NM torque வந்து அதிகப்படுத்திருக்காங்க.
3 கம்மி பண்ணி 2 அதிகப்படுத்திருக்காங்க. டார்க்னால இனிஷியலாக கொஞ்சம் பாயிண்டில் தெரியும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. இருந்தாலும் இந்த பாயிண்டில் கம்மி பண்ண விஷயம் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணுதா அப்படின்றத நம்ம ரைட்லேயே பார்க்கலாம்.
மக்களை, நம்ம கூட ஆல் new Suzuki 125 இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுவோம். Kill switch integrated self start வந்துடுது. பிரேக் அப்ளை பண்ணணும். ஓகே, ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகுது. பழைய மாடல் கம்பேர் பண்ணும்போது அந்த ஸ்க்ரிங்கிங் நாய்ஸ், அது ஸ்ப்ரிங்கிங் நாய்ஸ்னு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு சின்ன நோட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் காம்பேக்டான மாதிரி தெரியுது, கொஞ்சம் சின்னதான மாதிரி இருக்குது. ஓகே ஃபைன். அசர் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. கூல் ஃபீச்சர் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி. நைஸ் பாஸ் சுவிட்சும் வந்துடுது. ஈஸியாக நம்ம வந்து பாஸ் பண்ணிக்க முடியும். ஹைபீம் பாஸ் இப்படி கொடுத்துருக்காங்க. ஓகே, மூவ் பண்ணுவோம். அது அப்படியே கிராஜுவலாக தான் நான் மூவ் பண்ணுறேன். அப்படியே சாஃப்டாக இருக்குது. எக்கானாமி மூடு இப்போ இந்த ஸ்பீடை தானோன்னே எக்கானாமி மோட் போயிடுச்சு. அப்படியே நெக்ஸ்ட்டு லெவல் ஆஃப் ஆக்சலரேஷன் கொடுக்குறேன். ஓகே, 50 வரைக்கும் சாஃப்டாக தான் இருக்குது. அப்படியே ஸ்லோவாக தான், கிராஜுவலாக தான் நான் ஆக்சலரேட் கொடுக்குறேன். இப்போ வந்து ஒரு ஸ்கூட்டர் எப்படி ஓட்டுவோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து ஆக்சலரேட் பண்ணுறேன். ஆனால் அப்படியே அந்த ஃபஸ்ட் லெவல் ஆஃப் ஆக்சலரேஷன் தான் eco mode. Second level of acceleration போயிட்டோம் அப்படின்னா அது ஈகோ மோட் கிடையாது. இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் கொஞ்சம் நான் ஆக்சலரேட் அதிகமாக கொடுத்தா கூட ஈகோ மோட் போயிடும். ஈகோ மோடில் ஓட்டும் போது உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும்னு சொல்லலாம். ஓகே, கிளஸ்டர் வியூ வந்து டிஜிட்டலும் நல்லாயிருக்கு, அனலாக்லேயும் நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும், விசிபிலிட்டியும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அதிகமாக ரவ் பண்ணுறேன். ஃபுல் ரவ் ஆக்சலரேட் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். 80லாம் ஈஸியாக போயிடுது. ஃபைன். 90 ஈஸியாக போயிடுது. 95 is the top speed of Access 125. Yes, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ஸ்பீட் புல் பண்ணல. பட் 95ல போனாலும் வைப்ரேஷன் வந்து எங்கேயுமே ஃபீல் பண்ண முடியலங்க. லைட்டாக ஃப்ளோர் போர்டில் வைப்ரேஷன் தெரியுது, பட் ஹேண்டில் பார்ல வைப்ரேஷனே இல்லை. It's cool right? Floor போர்டில் தான் இருக்குது, அதுவும் லைட்டாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு அவசரம், நீங்கள் வேகமாக போகணும்னு நினைக்கிறீங்கனாலும் you can go. அந்த மாதிரி தான் இந்த ஸ்கூட்டர் ரெடி பண்ணிடுறேன். Because இந்த ஸ்கூட்டர் லாங்கான ஸ்கூட்டர், அதனால் நல்லா ஸ்டேபிளாகவும் போகும். வாவ், ஸ்மூத்தாக இருக்குது. பிரேக்கிங் பற்றி பேசியே ஆகணும். நான் இப்போ கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன் ரிவ்யூக்கு. அப்போ ஒரு டேர்னிங், நான் ஸ்பீடாக வந்துட்டுருக்கேன். டேர்னிங்கில் அந்த கார் பிரேக் பண்ணிடுச்சு. நான் உடனே ஃப்ரண்ட் பிரேக்கை மட்டும் ஒரு ரெண்டாவது பாயிண்டில் பிடிச்சேன்.
நார்மலாக பிரேக் பண்ணுறது கிராஜுவல் பிரேக்கிங். ரெண்டாவது பிரேக்கிங் வந்து கொஞ்சம் அமைக்கி பிடிச்சோன்னா அது வந்து கொஞ்சம் இமீடியட் பிரேக்கிங்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உடனே ஸ்டாப் ஆயிடுச்சு. அது வந்து நான் ஃப்ரண்ட் பிரேக்ஸ் யூஸ் பண்ணேன், அது ஃப்ரண்ட்டில் டிஸ்க் இருக்கனால உடனே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் பிரேக்கிங் எஃபிஷியன்சி is good அப்படி தான் சொல்லணும். ஆனால் பவர் டெலிவரி ஸ்லோவாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டருக்கு எப்படி பவர் டெலிவரி பண்ணணுமோ அந்த மாதிரி தான் பவர் டெலிவரி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா எடுத்த உடனே பவர் அப்படியே பயங்கரமாக புல் பண்ணாது. எக்ஸாம்பிளுக்கு ரேசெட்டாரோட பவர் நல்லாயிருக்கும். எடுத்ததுலேருந்து உடனே நமக்கு பவர் கிடைக்கும், புல் பண்ணும். 100 95 அந்த ரேஞ்செலாம் வந்து வைப்ரேஷன் இல்லாமல் போகும். பட் இது வந்து உங்களுக்கு ஸ்லோவாக தான் மேப் ஓப்பனே ஆகும். எடுத்தோடனே ஆக்சிடென்ட் கொடுத்தோன்னே கொஞ்சம் பொறுமையாக தான் போகும். அடுத்து நீங்கள் ஸ்பீடாக போகணும்னு நினச்சா உடனே திருகினாலும் உங்களுக்கு வந்து அப்படியே மெது மெதுவாக தான் போய் ஸ்பீட் பண்ணும். நான் உங்களுக்கு பண்ணியே காமிக்கிறேன். நிப்பாட்டிட்டேன். இப்போ நான் வந்து உடனே புல் பண்ண போகிறேன். 3 2 1. பவர் ஜென்ரேட் ஆகுது. பட் அந்த மிட் ரேஞ்ச் லெவல் வந்தால் தான் பவர் வந்து பீக் ஆகுது, வேகமாக போகுதுன்றதே தெரியுது. அப்படி தான் பவர் டெலிவரி பண்ணியிருக்காங்க. பட் இது ஒரு அட்வான்டேஜ். எல்லாருமே வயசானவங்க ஓட்டுறாங்க, லேடிஸ் ஓட்டுறாங்க அப்படின்னா எடுத்தோன்னே இப்போ இன் கேஸ் 3 விட்டா கூட நம்ம ஒரு சிக்னலில் போயிட்டுருக்கோம், தெரியாமல் திருகிட்டோம் அப்படின்னா கூட பவர் உடனே நமக்கு வெளியே டெலிவர் ஆகாது. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். கிராஜுவல் பவர் டெலிவரினால ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று எக்கனாமி, அதாவது மைலேஜ் நல்லா கொடுக்கும். அதே மாதிரி எல்லாரும் ஈஸியாக ஓட்ட முடியும். Scooters are made for everyone. So அதனால் அந்த மாதிரி தான் பவர் டெலிவரி பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. டிரைவ் கம்ஃபர்ட் பார்த்தோன்னா சீட் நல்லா லென்த்தான சீட், 3 பேர் ஃபேமிலினா கூட கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ரண்ட் ஃப்ளோர் போர்டு நல்ல ஸ்பேஸ். முதலைக்கு இந்த ஸ்கூட்டர் வந்து இப்போ கொஞ்சம் காம்பேக்டாக இருக்குன்னு சொல்லலாம். பிரேக்ஸ் வந்து நீங்களே பார்க்கலாம், ஷார்ப்பாக இருக்குது. ஃபுல்லாக பிடிச்சா டயர் கூட ஒரு பாயிண்ட் கூட அப்படியே டயர் நாய்ஸோ ஸ்கிட்டோ ஆகல, ஷார்ப்பாக பண்ணியிருக்காங்க. நைஸ். சஸ்பென்ஷனை பற்றி பேசி ஆகணும் ஃபைனலாக. சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபர் பார்ட் தான். நான் ஆல்ரெடி ஆக்சஸ் யூஸர் தான், என்கிட்ட ஒரு ஆக்சஸ் இருக்குது. ஸோ பார்க்கும்போது சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்டிஃபர் பார்ட்டில் தான் இருக்குது. அந்த ஸ்டிஃப்னஸ் ஒரு அட்வான்டேஜ் ஃபேக்டரும் கூட சொல்லலாம். ஸோ அது எப்படின்னா, இப்போ ஒரு பள்ளத்தில் விட்றேன். இப்போ பள்ளத்தில் விடும்போது அது வந்து பள்ளம் மேடாக இருக்கும்போது நமக்கு அப்படியே குதிச்சு குதிச்சு போகும், இதாக பண்ணும். இங்கே ஒரு பள்ளம் இருக்குது பாருங்க, பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பள்ளத்தில் ஸ்பீடாக விட்றேன். இப்போ நான் வந்து ஸ்பீடாக தான் விட்றேன், குதிச்சு குதிச்சு தான் போகுது. பட் அங்கே கீழே என்ன நடக்குது, அந்த டங்கு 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 இல்லை. அதுதான் அந்த ஸ்டிஃப்னஸ்க்குரிய அட்வான்டேஜ். அது ஸ்டிஃபாக இருக்கனால தான் அதை அங்கேயே அப்சர்வ் பண்ணிடுது, நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் நான் இப்போ வரும்போது ஒரு பெரிய பள்ளத்தில் விட்டுட்டேன், ஐயோ போச்சுடா அப்படின்னு சொல்லி பிரேக் பண்ணுறேன். பட் அதை வந்து அப்படியே சாஃப்டாக கேரி அவுட் பண்ணுச்சு, சான்ஸே கிடையாது. பட் ஸ்டிஃபாக இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டே வரேன், அந்த பள்ளத்தை மீட் பண்ணுறேன் நான். அந்த பள்ளத்தில் விடும் போது எனக்கு தோணுது அதுதான். ஸோ அதனால தான் இங்கே பாருங்கள், இந்த பள்ளத்தெல்லாம் விட்றோன்னா அந்த டங் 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 அது கீழே என்ன நடக்குதோ அது மேலே தெரியல. அந்த ஸ்டிஃப்னஸ் தான் அதை அப்சர்வ் பண்ணுது, அந்த சஸ்பென்ஷன். அந்த அதுக்காண்டி தான் அந்த ஸ்டிஃப் பேஸ்டாக கொடுத்துருக்காங்கன்னு தோணுது. அதனால் சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டுமே நல்லா இருக்குது. 100% கம்ஃபர்ட்னு சொல்ல முடியாது, ஒரு 75% ஸ்டிஃப்னஸ் இருந்தாலும் அந்த 25% கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த ஸ்டிஃப்னஸ்னால 100% கம்ஃபர்ட் கிடைக்குது. குழப்பல.
உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக இருந்தாலும் கீழே என்ன நடக்குது டங்கு டங்கு டங்குன்னு விழுகலை. அதை தான் உங்களுக்கு இப்படி சொல்கிறேன். ஸோ இதான் ஓவரால் Access 125 பற்றி என்னோட ரைட் கன்க்ளூஷன். பவர் வந்து தேவையான பவர், போதுமான பவர் இருக்குது. வைப்ரேஷன் இல்லை. 95 டாப் ஸ்பீட் போச்சு. பிரேக்கிங் நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்குது. இதில் வந்து குறை சொல்கிற மாதிரி அப்படின்னு பார்த்தோன்னா மொதல் தான் இந்த பைக்கில் அந்த இனிஷியல் ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்கும். பட் இப்போ அதை கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கூட்டர் கொஞ்சம் லென்த்தான ஸ்கூட்டர் தான். நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணலாம் அவ்வளோ சீக்கிரம் ஓட்ட முடியாது. அது உங்களுக்கு பழகணும். பட் இருந்தாலும் ரோட்ஸில் எப்பயுமே ரோடு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ரோட் ரேஜ் இல்லாமல் ரைட் பண்ணுங்கள். ஃபேமிலியோட போகும்போது ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள், சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ எங்களோட ஒப்பீனியன். Access 125 ஒரு 125 சிசியில் ஒரு கம்ஃபர்டபுளான அது மாதிரி இல்லாமல் நல்ல எஃபிஷியண்ட்டான ஒரு ஸ்கூட்டர் பார்க்குறீங்க, 3 பேர் நிறைய பொருள் வச்சு நான் கேரி பண்ணுவேன் அடிக்கடி அப்படின்னா you can go with this Access 125. இதே என்னோட கருத்து. இதில் நான் நெகட்டிவ் எதுவும் ஃபீல் பண்ணல, அதனால சொல்கிறேன். லாங் டைமாக ஒரு ரிவ்யூ பண்ணுவோம், அதில் எதுவும் தோணுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
மக்களே, புது Access 125 எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இந்த புது Access 125 வந்து எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இது என்னோட கருத்து எல்லாமே நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டேன். இது ப்ரொமோஷன் கண்டென்ட் கிடையாது, எங்களோட ஓன் ஸ்கிரிப்ட். இப்போ நான் ரீசெண்டாக நிறைய வீடியோஸில் பார்க்குறேன். நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை, என்னோட எக்ஸைட்மெண்ட்டை இப்போ இந்த இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே வந்து ப்ரொமோஷன் கண்டென்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஓகே ஃபைன், நான் எதுக்குமே சப்போர்ட் பண்ணல. எனக்கு பர்சனலாக பைக்ஸ் அண்ட் கார்ஸ் பிடிக்கும். அதில் எனக்கு என்ன பிடிக்குதோ அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்றதை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண மாட்டோம்னு கிடையாது, ப்ரொமோஷன் பண்ணுவோம். ப்ரொமோஷன்னா ப்ரொமோஷன் மென்ஷன் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி ரிவ்யூஸில் மக்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியும், ஏன்னா எல்லா வீடியோலும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நாங்கள் சொல்கிறோம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். எல்லா ப்ரொமோஷன் வீடியோலும் கான்லாம் சொல்ல விட மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஸோ அதான் சொல்ல வரேன், இது ப்ரொமோஷன் கண்டென்ட் கிடையாது. ஏன் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா ரீசெண்டாக 2-3 வீடியோஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் ஸோ அது வந்து ஓகே, பொதுவான கருத்து இருந்தாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, அதனால் நான் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நாங்கள் ப்ரொமோஷன் வீடியோஸும் பண்ணுவோம், பண்ணோம்னா அதில் மென்ஷன் பண்ணுவோம், அவ்வளோதான். ஃபைனலாக ப்ரைஸ் பார்ப்போம். பேஸ் மாடலோட பிரைஸ் வந்து 81,700 வருது. ஸ்பெஷல் எடிஷனோட பிரைஸ் வந்து 88,200 வருது. Top model ride connect application இருக்க மாடல் வந்து 93,300 வருது. பிரைஸ் ஹைக் அப்படின்றது ரொம்ப பெரிய ஹைக்லாம் வந்து இந்த ஸ்கூட்டருக்கு பண்ணல. இந்த பிரைஸ் வந்து மார்க்கெட்டில் 125 சிசிக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. காம்படிட்டிவாக தான் இருக்குன்னு சொல்லுவோம். இந்த ஸ்கூட்டருக்கு நிறைய காம்படிட்டர்ஸ் இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஃபீச்சரிஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. Bluetooth connectivity, USB charging port, digital cluster, LED headlamps, disc brakes, லாங்கான seeds, அதிகமான storage capacity, and then glove box, fuel tank capacity பெருசு பண்ணியிருக்காங்க. டிசைனை கொஞ்சம் ஸ்டைலிஷ் ஆக்கியிருக்காங்க. இதெல்லாமே புதுசாக பண்ணியிருக்குது. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே ப்ரோஸ் தான். கான் பார்த்தோம் அப்படின்னா, கான் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிடுறேன். ஒரு 4-5 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் Suzuki Access 125 வாங்கினேன். வாங்கினதில் வந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ரேசெட்டார் வாங்கினேன். ரேசெட்டாரை கம்பேர் பண்ணும்போது Access 125 வந்து எந்த வகையிலுமே வந்து என்னை டிஸாட்டிஸ்ஃபை பண்ணல. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பவர் டெலிவரி. ரேசெட்டாரோட பவர் டெலிவரி வேற மாதிரி இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். எடுத்தோடனே த்ராட்டில் டெஸ்ட் பண்ணோன்னே நல்லா ஸ்பீடாக போகும். பட் ஆக்சஸ் வந்து கொஞ்சம் கிராஜுவலான பவர் டெலிவரி. ஸோ அது ஒன்று தான் நான் மிச்ச ஸ்கூட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்கூட்டரில் நான் கொஞ்சம் கானாக ஃபீல் பண்ணுறேன். அது எனக்கு அஸ் அ யங்ஸ்டராக எனக்கு வந்து அது கானாக ஃபீல் ஆகுது. But family person, ladies and வயசானவங்க அவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு அட்வான்டேஜ். நான் ஃபீல் பண்ணதை உங்களுக்கு சொல்கிறேன். பட் இது ஒரு பெரிய கான் கிடையாது. நான் என்னோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் உங்களுக்கு கான் ஷேர் பண்ணுறேன். ஓட்டுனதில் சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், அண்ட் சீட் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், அந்த ரைடிங் போஸ்டராக இருக்கட்டும், எர்கனாமிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரேசெட்டாரோட எனக்கு வந்து பெட்டராக ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் Access 125 by பண்ணதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கூட. ஒரு நல்ல 125 cc scooter வாங்கியிருக்கோம், அது வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது அப்படின்றது தான் எனக்கு ஃபீல் ஆனது. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை தவிர்த்து கான் இந்த ஸ்கூட்டரில் நான் எதுவும் ஃபீல் பண்ணல. இந்த ஸ்கூட்டரில் லாங் டேர்மாக ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி எல்லாருமே ஃபேஸ் பண்ணது அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள். இதுக்கு முன்னாடி வந்து ஆக்சஸ் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஃபியூல் சப்ளை கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, அதுலேயும் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருந்துச்சு. அதை சரி பண்ணாங்க. அடுத்து இப்போ ரீசெண்டாக சொன்னது எல்லாமே ஸ்டார்டிங் ட்ரபிள், அதையும் இப்போ சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாங் டேர்மில் அதை செக் பண்ணுவோம். ஸோ இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ண கான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா புதுசாக வந்திருக்கு, லாங் டேர்ம் ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதான் ஓவராலாவே. எப்பவுமே ஸ்கூட்டரோ பைக்கோ ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணுங்க. அண்ட் ஃபேமிலியோட போகும்போதும் சரி, சோலோவாக போகும்போதும் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க.